Hi friends, welcome to Selva Cars. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா top five bikes under one twenty five cc. So one twenty five சிசிக்குள்ளே இருக்கிற top five bikes பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எனக்கு வந்து லோ பட்ஜெட் பைக்காக இருக்கணும் ப்ரோ, கொஞ்சம் மைலேஜும் நல்லா தரணும், ஸ்பீடும் ஓரளவுக்கு டீசெண்டாக போகணும், அப்பப்போ நான் லாங் ரைடும் போவேன், ஸோ அந்த மாதிரி எனக்கு பைக் வேணும், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கணும், ப்ளஸ் வந்து எனக்கு வந்து கம்ஃபர்ட்டும் இருக்கணும், ஸோ அந்த மாதிரி bikes தான் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சொல்ல போகிற அந்த அஞ்சு bikes பார்த்தீங்கன்னா ரேண்டமாக நான் சூஸ் பண்ண bikes தான், ரேண்டமாக சொல்ல போகிற bikes தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் டாப் ஒன், இது டாப் டூ, இது டாப் த்ரீ அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி வரிசை பற்றி நான் சொல்ல விரும்பல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக உங்களுக்கு வந்து வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஸோ இதில் இதில் நீங்கள் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பைக் பார்த்தீங்கன்னா பஜாஜ் Pulsar one twenty five. இந்த Pulsar one twenty five சிசியில் நமக்கு வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் டிஎஸ்சி இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட மேக்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா eleven point eight B H P at eight thousand five hundred ஆர்பிஎம்மில் நமக்கு அச்சீவ் ஆகுது. அண்ட் இதோட டார்க் பார்த்தீங்கன்னா ten point eight N M at six thousand five hundred ஆர்பிஎம்மில் achieve ஆகுது. ஸோ இதோட front brake and rear brake பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஸ்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர் பிரேக் பார்த்தீங்கன்னா ட்ரம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா eleven point five litres. And இதோட ஸ்பீடோமீட்டர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓடோமீட்டர் எல்லாமே டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆர்பிஎம் மட்டும் பார்த்தீங்கன்னா அதே அனலாக்லேயே வருது. ஸோ இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து five speed gear box. And இதோட போர் அண்ட் ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா இதோட போர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் எம்எம் அண்ட் ஸ்ட்ரோக்னு பார்த்தீங்கன்னா fifty point five mm. So இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எம்எம். அண்ட் இதோட பைக்கோட ஓவரால் மைலேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே ஃபிஃப்டிங்கிறது கம்பெனிலேருந்து க்ளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து Pulsar one twenty five வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் தருது அண்ட் உங்களோட டாப் ஸ்பீடு என்னங்கிறத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த Pulsar one twenty five C C பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்சர் ஒன் ஃபிஃப்டி மாதிரியே இருக்கும். ஸோ இன்ஜின் மட்டும் தான் டிஃப்ரெண்ட், பாடி எல்லாமே உங்களுக்கு வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ வந்து எனக்கு வந்து எனக்கு பல்சர் ஒன் ஃபிஃப்டி மாதிரியே எனக்கு வேணும், எனக்கு வந்து அந்த லுக்கு தான், அந்த பல் பல்சர் வந்து ஒன் ஃபிஃப்டி லுக்கு தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த one twenty five C C bikes வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் ஃபிஃப்டிலேருந்து வேறு மாடல்ஸ் தான் வருது, என் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ வந்து எனக்கு வந்து அந்த N one sixty one fifty model வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கல, அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கல, அண்ட் பட்ஜெட் வந்து எனக்கு வந்து கம்மியாக தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இங்கே Pulsar one twenty five C C வந்து தாராளமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ninety two thousand five hundred. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் தாங்க. ஸோ இது வந்து ஆன் ரோடு வந்து நமக்கு வந்து மாறும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் வந்து கூட வரும். ஸோ ஒவ்வொரு ஷோரூம் ஏற்றுறப்பல அந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஷோரூம் கிட்டே இருக்க ஷோரூம்லேருந்து நீங்கள் விசிட் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது சொல்ல போகிற பைக் பார்த்தீங்கன்னா அதே Pulsar one twenty five தான். பட் வந்து அந்த பஜாஜ் பல்சர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து உள்ள ஒரு ஆள் இருக்கார். ஸோ அவரோட பேர் சொன்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லைக் ஆவீங்க. ஏன்னா யங்ஸ்டர் மத்தியில் அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ் இந்த பைக்கு. ஸோ அந்த பைக் வந்து நீங்கள் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் என்ன பைக் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு.
ஆமாங்க, ns one twenty five தான். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா one twenty five cc கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பவர்னு பார்த்தீங்கன்னா eleven point eight B H P at eight thousand five hundred R P M. And இதோட டார்க்னு பார்த்தீங்கன்னா eleven N M at seven thousand ஆர்பிஎம்ல achieve ஆகுது. அண்ட் இதோட ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பிரேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா டிஸ்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர் பிரேக் பார்த்தீங்கன்னா ட்ரம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா one seventy nine mm. And இதோட கன்சோல்னு பார்த்தீங்கன்னா செமி டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டுவெல் லிட்டர்ஸ். அண்ட் இதோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட ஓவரால் மைலேஜ் பார்த்தீங்கன்னா கம்பெனி தரப்புல வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தருது அப்படிங்கிறது கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து யூசர் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஐம்பது வரைக்கும் தருது ப்ரோ அப்படிங்கிற போல் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ மைலேஜ் தருது இந்த Pulsar one twenty five C C and இது உங்களோட டாப் ஸ்பீடு என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இதோட ஓவரால் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் வருது. ஸோ இது வந்து நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ். ஸோ இந்த எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற பைக் பார்த்தீங்கன்னா T V S Raider one twenty five. So இந்த T V S Raider one twenty five பார்த்தீங்கன்னா பவர்னு பார்த்தீங்கன்னா eleven point two B H P at seven thousand five hundred ஆர்பிஎம்மில் achieve ஆகுது. அண்ட் இதோட டார்க்குன்னு பார்த்தீங்கன்னா eleven point two N M at six thousand ஆர்பிஎத்தில் உங்களுக்கு அச்சீவ் ஆகுது. அண்ட் இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட போருன்னு பார்த்தீங்கன்னா fifty three point five mm. And இதோட ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா fifty five point five mm. And இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டென் லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா டிஸ்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர் பிரேக் பார்த்தீங்கன்னா ட்ரம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எம்எம். அண்ட் இதோட கன்சோல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் தான். இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்னு கிளைம் பண்ணுறாங்க. பட் வந்து யூசர் பார்த்தீங்கன்னா எல்லா யூசர் வந்து ரைடர் யூசர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒன் டென் மேலேயே போகுது ப்ரோ அப்படிங்கிற போல் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட டாப் ஸ்பீடு அண்ட் மைலேஜ் என்னங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி தரப்புலேருந்து கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ். உங்களுக்கு வந்து எவ்வளோ தருது அப்படிங்கிறது வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதோட ஓவரால் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வருது. லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற பைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா duke one twenty five. So இந்த K T M Duke one twenty five C C இந்த பைக் வந்து எதுக்கு விட்டாங்களேன்னு தெரில இந்த சிசியில். ஏன் பார்த்தீங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரட் சிசியே வந்து நல்லா தான் சேல்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இவங்க வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி விட்டாலும் இவங்க வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக விட்டுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. ஏன்னா இதோட பட்ஜெட்டேன்னு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கூட இல்லை, ரொம்பவே வந்து இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கூட. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. டூ ஹண்ட்ரட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சிசி மாதிரியாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைலன்சர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் சிசி மாதிரியே தான் இருக்கும் இந்த பைக்கு. ஸோ இது இதோட ஸ்பெக் வந்து பார்த்துடலாம் வாங்க. இந்த பைக்கோட வந்து பவர்னு பார்த்தீங்கன்னா fourteen point three B H P at nine thousand two fifty R P M. And இதோட டார்க்குன்னு பார்த்தீங்கன்னா twelve N M at eight thousand R P M.
அண்ட் இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது டியூக்கில் வந்து டியூக் டூ ஹண்ட்ரடில் என்ன இருக்குமோ அதே தாங்க. அதில் வந்து ஆறு கியர் இருக்கும், இதுலேயும் ஆறு கியர் இருக்கும். ஸோ இதோட போரு ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா இதோட போர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் எம்எம், இதோட ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா forty seven point two M mm. And இதில் பார்த்தீங்கன்னா லிக்யூட் ஸ்கூல் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கே என்ன இருந்துச்சோ அதே தாங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு வந்து லிக்யூட் கூலிங் சிஸ்டமே கொடுக்க மாட்டாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சிசிலேருந்து அப்படியே எடுத்ததுனால லிக்யூட் கூலிங் சிஸ்டம் இருக்கட்டும் அப்படிங்கிறது அப்படியே வச்சிட்டாங்க போல். அண்ட் இதோட டேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் பாயிண்ட் ஃபோர் லிட்டர்ஸ் அதே தான். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம். இது வந்து கன்சோல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் தான். அண்ட் இதோட டாப் ஸ்பீடு வந்து கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெல் வந்து கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் வந்து போகுங்கிறத கிளைம் பண்ணுறாங்க. அண்ட் இது ஓவரால் மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி. அண்ட் இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஹையஸ்ட் ப்ரைஸ். ஸோ இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் சிசியோ இல்லை one fif one fifty to two hundred சிசியோ வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸே இருக்குது. ஸோ இதோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட்டி வருது இந்த ஹை பட்ஜெட் ப்ரைஸுக்கு. ஸோ யார் யார் இந்த one Duke one twenty five வந்து வச்சுருக்கீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதோட மைலேஜ் அண்ட் டாப் ஸ்பீடும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அப்புறம் இதே கேடிஎம் பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி டியூக் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி அப்படின்னு அந்த வேரியன்ட் விட்டாங்களோ அதே மாதிரி ஆர்சி டூ ஹண்ட்ரட்லேருந்து அதே வேரியன்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு விட்டுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டியூக் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன இருந்துச்சோ அதே தான், அதே இன்ஜின் தான். ஸோ வந்து உங்களுக்கு வந்து பாடி மட்டும்தான் மாறும். இது வந்து நேக்கடு, அது வந்து ஃபுல்லி ஸ்போர்ட்ஸ் மாடலு, ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் ஆகி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். மித்தபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்ஜின்லேருந்து எல்லாமே உங்களுக்கு சேம் தான். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து இருக்க பைக் பார்த்தீங்கன்னா இந்த பைக் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரெப்லேருந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டு வரைக்கும் எல்லாருமே இந்த வந்து இந்த பைக் வச்சுருப்பாங்க. ரோட்லேயும் இந்த பைக் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த ஃபேமஸான பைக்கு, நிறைய பேர் யூஸ் பண்ணுற பைக்கு. ஸோ இந்த பைக்கோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சைன். ஸோ இந்த ஹோண்டா சைன் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி கொடுத்துருக்காங்க. இதோட பவருன்னு பார்த்தீங்கன்னா ten point fifty nine B H P at seven thousand five hundred R P M. And இதோட டார்க்குன்னு பார்த்தீங்கன்னா eleven N M at six thousand R P M. இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட போர்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எம். அண்ட் இதோட ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ எம்எம். அண்ட் இதோட வந்து ஏர் கோல்டு கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டேங்க்கு பார்த்தீங்கன்னா லெவன் லிட்டர்ஸ். அண்ட் இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி டூ. இதோட கன்சோல் பார்த்தீங்கன்னா அனலாக்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் போகுங்கிறது கம்பெனிலேருந்து க்ளைம் பண்ணுறாங்க. இதோட ஓ ஓவரால் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தருங்கிறது கம்பெனிலேருந்து ட்ரை க்ளைம் பண்ணுறாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் வருது. ஒன்று வந்து டிஸ்க் வேரியன்ட், இன்னொன்று ட்ரம் வேரியன்ட். ஸோ இதில் வந்து டிஸ்க்கு வேரியன்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு, பின்னாடி வந்து ட்ரம்மு. ஸோ இதோட வேரியன்ட் வந்து ப்ரைஸ் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் எவ்வளோன்னு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட். இதோட ட்ரம் பிரேக் பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரண்ட்டையும் ட்ரம்மு, பின்னாடியும் ட்ரம்மு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ ஸ்டார்ட் ஆகுது.
இதே பைக்கில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஸோ உங்களுக்கு வந்து ஹோண்டா எஸ்பி அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரில. ஸோ இதே வந்து ஹோண்டாஸ் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி அப்படிங்கிற பைக் வந்து இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா one twenty five C C தான். ஸோ இதில் இருக்க என்ன சொன்னேனோ அதே ஸ்பெக்கு தான் அதுலேயும். ஸோ அது வந்து stroke, bore and C C, power and torque எல்லாமே வந்து சேம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே இன்ஜின் தான். பட் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் கொடுத்துருக்காங்க. அதாவது கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி அனலாக்காக இருக்கும். ஸோ அதில் வந்து எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் வந்து கன்சோல் வந்து ஃபுல்லாக டிஜிட்டலாக இருக்கும். ஸோ இது மட்டும்தான் வந்து மேஜர் டிஃப்ரெண்ட் வந்து இதுதான். மித்தபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சேம் தான். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரம் ரெண்டு வேரியன்ட் இல்லாமல் இதில் சிங்கிள் வேரியன்ட் தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் வேரியன்ட் மட்டும் தான் இருக்குது. அதாவது முன்னாடி டிஸ்க்கு, பின்னாடி வந்து ட்ரம்மு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி த்ரீலேருந்து ஸ்டார்ட் ஆகுது எக்ஸோரம் ப்ரைஸு. ஸோ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ எதுனா எதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டல் அனலாக் கொடுத்துருக்கனால. இந்த அஞ்சு பைக்கில் நீங்கள் எந்த பைக் வாங்குவீங்க இல்லை வச்சுருக்கீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன லிஸ்ட்டில் இந்த பைக் வேஸ்ட்டு, அந்த பிராண்ட் வேஸ்ட்டு அப்படிங்கிறது எந்த ஒரு பைக்கும் நம்மளால் சொல்லிட முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பைக் பிடிக்கும். சில பேருக்கு இந்த பைக் பிடிக்கும், சில பேருக்கு இந்த பைக் பிடிக்காது. அது வந்து அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. ஸோ என்னோடய ஒப்பீனியன் வந்து என்னென்னா, நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து T V S Raider one twenty five தாங்க செலக்ட் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஓவரால் பார்க்கும்போது இதோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் மைலேஜ் எல்லாமே வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அண்ட் காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இதோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது டு அறுபது தருது. அண்ட் இதோட டாப் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் அபோவ் அதிகமாகவே தருது. ஒன் ஒன் டென் அந்த மாதிரி கூட போகுது. அண்ட் இதோட சில பேர் வந்து இதோட டாப் ஸ்பீடு எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி அபோவே சொல்கிறாங்க. அண்ட் இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அண்ட் இதோட லுக்கு தான் மெயின்லி. ஸோ இந்த லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க வந்து ப்ரீமியம் bikes மாதிரியே தெரியும். அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த அஞ்சு இதில் எந்த பைக் வச்சுருக்கீங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக உங்களோட டாப் ஸ்பீட் அண்ட் மைலேஜ் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி, இல்லை வந்து வாங்க போகிறவங்களும் சரி, உங்களோட கமெண்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.